அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போகிறோம். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி அமாவாசை அன்று கிரகணம், சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. அதாவது இரவு ஒன்பதே கால் மணியில் ஆரம்பித்து அதிகாலை மூணு மூணு மணி வரை இந்த சூரிய கிரகணம் இருக்குது. இப்போது இந்த சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்தியாவில் தெரியாது. இப்போது இந்த சூரிய கிரகணம் வர்றதுனால இந்தியாவில் தர்ப்பணம் கொடுக்கலாமா, திதி கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக திதி கொடுக்கலாம். ஏன்னா இந்தியாவில் தெரியவும் செய்யாது. அதுவுமின்றி இரவு ஒன்பது மணிக்கு மேலே தான் இந்த கிரகணம் ஆரம்பிக்குது. அதனால் தாராளமாக தர்ப்பணம் கொடுக்குறவங்க கொடுக்கலாம். அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதி இரண்டாம் தேதி புதன்கிழமை காலையிலேருந்து தர்ப்பணம் கொடுக்குறவங்க கண்டிப்பாக கொடுத்துக்கலாம். சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா இரவுலேருந்து தான் ஆரம்பிக்குது. மே இரண்டாம் தேதி ஒன்பது மணிக்கு இரவு ஆரம்பித்து மே மூணாம் தேதி அதிகாலை மூணு மணி வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது இப்போது இந்த சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக கன்னி ராசியில்தான் சூரியன், கேது, சந்திரன், புத பகவான் இந்த நாலு கிரகமும் அந்த கன்னி ராசியில்தான் சேர்ந்து கிரக சேர்க்கையாகி சூரிய கிரகணம் நிகழ்கிறது. அதனால் கன்னி ராசிக்கு அதுவும் அஸ்த நட்சத்திரத்தில் இந்த சூரிய கிரகணம் நிகழ்கிறது. அதனால் கன்னி ராசிக்காரர்கள் அனைவருமே பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மட்டை தேங்காய் ஒரு மூன்று மட்டை தேங்காய் வாங்கி எதா விநாயகர் கோவிலுக்கு சென்று அங்குள்ள அர்ச்சகர்களுக்கு தானம் கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கிரக தோஷம் இந்த கிரகண தோஷம் கண்டிப்பாக ஒன்றும் செய்யாது. கன்னி ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்டில் நீங்கள் கேட்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.